அப்படிலாம் இல்லைங்க. அரசியல் புரிதல் இல்லாதவங்க தான் அந்த தவெக அந்த மோகம் நல்லா தெளிவாக தெரியுது நமக்கு. நீங்கள் ஒரு வீட்டில் வழியே தெரியாதவன் அப்பாவோட பர்ஸ்லேருந்து பணத்தை எடுத்துட்டு சினிமாவுக்கு போய் குடும்பம்னா என்னன்னு தெரியாதவன், வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரு ஆகாதவன் தான் முக்கால்வாசி பேர் சொல்லப்போனால் தாவைக்கால இருக்கிறாங்க. அதே மனநிலையில தான் பெண் பிள்ளைகளும் கல்லூரியில் இப்போ ஏதோ ப அப்பா ப பணத்தில் ப படிச்சுட்டு இருக்கோம். அந்த பிள்ளைக்கு குடும்ப சூழல் எது அரசியல் இங்கே வந்து அப்படி தானே வச்சுருக்காங்க. கல்லூரியில் அரசியல் பேசாதே, நீ பதினெட்டு வயசானா ஓட்டு போடணும், ஆனால் கல்லூரியில் அரசியல் பேசக்கூடாது, இந்த மாதிரி ஒரு நிலைமையை இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாத கற்பிக்கப்படாதவங்க மட்டும்தான் அப்படி இருக்கிறாங்க. மற்றபடி ஊர்தோறும் நான்லாம் தினந்தோறும் பெண்களை சந்திச்சுட்டு இருக்கேன். அப்படிலாம் எதுவும் அப்படிலாம் இல்லை. அந்த தா எங்கள் ஊர்லலாம் அண்மையில கூட நடந்தது. திருநெல்வேலியில ரஸ்தா பகுதியில் தவெக மாநாடு போட்டது, நாற்காலி பூரா காலியாக கிடந்தது. ஊர்ல இது எல்லாம் என்ன திராவிட கட்சி என்ன செய்வாங்க, வேனை கூட்டிட்டு வந்து ஊர்ல இருந்து பெண்களை ஏற்றிட்டு வருவாங்களா, அதையே செய்தாங்க. நான் கண்கூட பார்த்துட்டு வந்தேன். ஓகே, காசுக்கு அவங்கள கூட்டிட்டு வந்திருக்காங்க, வேன்ல ஏற்றிக்கு வந்து உட்கார வச்சுட்டு பெண்களை அழைச்சிட்டு போயிட்டாங்க. அந்த பெண்ணுக்கு எந்த கூட்டத்துக்கு வந்திருக்கேன்னே அவங்களுக்கு தெரியாது, எதுக்கு வந்திருக்கோம், என்ன கூட்டம் நடக்குன்னு தெரியாது. இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க, இரநூறுபா தாராங்க, வந்தோம், அதில் உட்காந்தோம், போனோம். இப்படிதான் இருக்காங்களே தவிர தாவேக்காக்குன்னு பெரிய அவர் நல்ல கே நல்ல அழகா சொ அந்த பிள்ளைகள் தான் சொல்லுதே, அவர் என்ன செய்வார்னு கேட்டால் அவர் நல்லா டான்ஸ் ஆடுவாருன்றது. நல்லா டான்ஸ் ஆடுற ஒருத்தர் எப்படி அவர் எப்படி இந்த நாட்டை ஆள முடியும்? அது அந்த புரிதலே இல்லாத இந்த இளம் பிள்ளைகள் தெரியல, கற்பிக்கப்படலை. அந்த பிள்ளைகள் வேணா அந்த ஏதோ இதுல சொல்லுவாங்களே தவிர அப்படி பெண்கள் எல்லா பெண்களும் தாவைக்கல அதிக மோகத்துல வந்துட்டாங்களா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இங்க தெளிவா அரசியல் அண்ணன் கற்றுக் கொடுத்துருக்காரு, பெண்களுக்கு சம வாய்ப்பை கொடுத்துருக்கிறாருங்கிறத நாங்க ஊர் தோறும் சொல்லிட்டு இருக்கோம்ல. அப்ப பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம் இங்க கொடுக்கப்படுதுங்கிறது எல்லாரும் உணர்ந்துதான் இருக்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஆஹ் விஜயின் வருகை அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் பாதிக்குங்கிறாங்க அப்படி.
அதான் நான் அதாவது இது மலை அண்ணன் சீமான், அதாவது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் இது மலை. அண்ணன் சீமான் கட்சி இன்னைக்கு தொடங்கலை, எத் எத் ஐந்தாவது தேர்தல் நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கோம். இன்னும் மொத படி கூட எடுத்து வைக்கல. அப்ப அண்ணனோட அண்ணன் சீமானோட அவரை கம்பேர் பண்றதே என்னை பொறுத்த வரைக்கும் சரியான ஒரு முறையே கிடையாது. அவர் ஒரு நடிப்பு மோகத்துல உள்ளவங்க ஒரு தன்னுடைய ஃபேன்ஸை அப்படியே கூட்டிட்டு வந்து நிக்கிறாரு, அவ்வளவுதான். வேற எந்த இடத்துல மக்களுக்காக அவர் நின்னாருன்னா எதுவுமே கிடையாது. நமக்கு எல்லாருக்குமே வர வரலாறு அழகாவே தெரியுது. தன் கொள்கையே என்ன கொள்கை வச்சிருக்கேன், கொள்கை தலைவரா யாரை வச்சிருக்கேன், ஒவ்வொருத்தரையா எதை இல்லை இல்லைன்னு சொன்னாரோ அது எல்லாத்தையும் திரும்ப இப்ப கருணாநிதியும் சேர்த்துக்கிட்டாரு. இப்படிதான் ஒரு சூழல்ல இருக்கும்போது அவர்கிட்ட தெளிவான ஒரு புரிதல் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. நல்லா இன்னொன்று இப்ப நான் சொல்றேன், ரெண்டு நாளைக்கு முன்னக்கூட்டி தான் என்ன ஊர் ஊர்ல மக்களை சந்திக்கும் போது ஒரு தம்பிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்றான், என் கூட வந்து ஒரு தம்பி சொல்றான், ஏ நீ வந்து தற்குறி தானே, சீ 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 அப்படிலாம் சொல்லாத, அதை நான் ரசிகன் அவ்வளோதான், நான் ரசிகன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்ப மாறி இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளோட அரசியலை அவர் வந்த பிறகு நாம் தமிழர் அரசியலை பிள்ளைகள் அண்ணன் சீமான் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத அந்த பிள்ளைகள் இப்ப உற்று கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இவங்க நம்மளை தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க, அப்ப என்ன இருக்கு, இவங்க என்ன பண்றாங்க, இந்த நாம் தமிழர் அரசியல் என்ன பண்ணுது, மலைக்காக பேசுது, மண்ணுக்காக பேசுது, என்னெல்லாம் பேசுறாங்க, மக்களுக்காக இவங்க என்னெல்லாம் பேசுறாங்கிறத இப்ப அவன் தெளிவா புரிஞ்சுக்கிட்டான். ஆமாடா நம்ம உண்மையிலே தற்குறிதான் போல, அதனால நம்ம ரசிகனா இருப்போம் அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டாங்க. இது உண்மையில நடந்தது, அதைத்தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
இந்த வட்டம் யாருக்கா நாம் தமிழருக்கு போட்டியா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழருக்கு என்னைக்குமே எந்த கட்சி, நான் அப்படிதான் பாக்குறேன். நான் நான்கு முறை தேர்தலில் போட்டிட்டு இருக்கேன். எனக்கு எதிராக யாருமே நான் களத்துல யார் நிற்கிறான்னு நான் பார்க்க மாட்டேன். நான் உறுதியா வெல்வேங்கிற இலக்கோட நான் பயணிச்சுக்கிட்டே இருப்பேன். மக்கள்னா நமக்கு நம்ம மக்களை சந்திக்கணும். மக்கள் நீங்க என்னெல்லாம சொல்றாங்கல்ல இவங்க, இப்ப அந்த இப்ப இந்த திராவிடம் தான் பெண்களுக்கு கற்பிச்சுது, படிப்பை சொல்லி கொடுத்தது, அதை பண்ணிச்சு இதை பச்சு, இன்னும் அரசியல்லாம் என்னன்னே தெரியாத மக்கள் தான் கிராமத்துல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்கிட்ட எல்லாம் ஒரு அம்மா கேட்கும், கேட்டுச்சு நான் போய் பேசும்போது, ஸ்டாலின் பணக்காரன் சீமான் பணக்காரனா அப்படின்னு கேக்குது. பணக்காரன் தான் எங்களுக்கு செய்வான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப அரசியல் நீ கொடுக்குற வரி பணத்துல இங்க எல்லாம் நடக்குதுமா அப்படிங்கிறது கூட புரியாத நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அவங்களோட ஏழ்மை, அவங்களோட அறியாமை, அதை தான் இவங்க தெளிவா பயன்படுத்திக்கிறாங்க. அப்ப இவங்க யாரும் நமக்கு போட்டி இல்லை. நாங்க அரசியலை தெளிவா கற்பிக்கிறோம், உறுதியா நாங்க வெல்லுவோம்.
ஏங்க குறிப்பா வந்து இந்த மிரட்டல்களுக்குலாம் இப்ப என்னக்கா பதில் சொல்ல விரும்புறீங்க?
மிர
வேட்பாளர்கள் மிரட்டப்படுறது எப்பவுமே தொடர்கதையா இருக்குது.
இது இதெல்லாம் ஒரு ஒரு இதா நம்ம அண்ணன் சொல்ல மாதிரி அதெல்லாம் புறந்தள்ளிட்டு நாங்க போயிட்டே இருப்போம். மிரட்டலுக்கு ஒருபோதும் நாங்க அஞ்சினதே கிடையாது. ஒரு கூட்டம் நடத்தணும்னா இப்ப அண்மையில தான் நாங்க நடத்தினோம், மானூர்ல நடத்தினோம். அத்தனை இது அந்த கூட்டத்துல கொடி கொடி கட்டியிருக்கேன், கொடிக்கு அனுமதி வாங்கி கட்டியிருக்கேன், கொடியை தூக்கு, கொடியை எடுங்க. மாலை நேரத்துக்குள்ள அஞ்சு மணி வரைக்கும் எங்க மேடை போடுறவங்கள பொறுப்பாளரை பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்க. நான் போய் நான் தான் போனேன், நேர்ல போய் பேசினேன். நான் எல்லா அனுமதியும் சரியா தானே செய்திருக்கோம். அந்த கொடி என்ன அடைஞ்சல் தருது, கொடியை நாலு கொடியவா தூக்குன்னு நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்க இருக்கிறாங்க. வேற எந்த இதுலையும் இவங்களுக்கு இந்த மிரட்டலுக்கு நாங்க அஞ்சி அதுக்காக அந்த மேடையை போட்டு போயிடப்புறமா எதனாலும் எதிர்கொள்வோம் நாங்க. அந்த தைரியத்தை அதை தேசிய தலைவர் மேதை பிரபாகரன்ட்ட இருந்து நாங்க கடத்தப்பட்டிருக்குல்ல, எங்கிட்ட இருக்குதுல்ல அந்த உரமும் அந்த நெஞ்சுரமும். இவங்க மிரட்டலுக்குலாம் அஞ்சுற ஆட்கள் நாங்க கிடையாது. தெளிவா இருக்கிறோம். எதுக்கு
மாநாடு எப்படி இருக்கும் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு இந்த மாநாடு?
மாநாடு மிக பேரெழுச்சியா நடக்கும். திருநெல்வேலியிலிருந்தே நாங்க இப்பவே இரண்டு பேருந்துகள், ஒரு பகுதியில இரண்டு பேருந்துகள், இந்த பகுதியில இருந்து ஐந்து வேன், இந்த மாதிரி வர்றோம். நாங்க எல்லாருமே சிறப்பா குடும்பம் குடும்பமாக வந்து இந்த மாநாடு இந்த தமிழ்நாட்டுக்கே முன்னுதாரணமாக அமையும். தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அரசியல் படுத்தப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம பாக்குறோம்ல, நம்ம கரூர்ல பார்த்தோம்ல, அன்னைக்கு தான் நான்லாம் உணர்ந்தேன், ஐயோ நம்மெல்லாம் எவ்வளவு அறிவார்ந்து ஒரு சமூகமா அறிவார்ந்து நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கோம், இப்படியும் ஒரு கூட்டம் இருக்கா அப்படின்னு அன்னைக்கு நினைச்சோம்ல. அதுக்கு அப்படியே மாற்றாக மிக அறிவார்ந்த தெளிவான ஒரு கூட்டம் இருக்குங்கிறத அண்ணன் சீமான் இந்த மாநாட்டின் வாயிலாக நிரூபிப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை.